India வை நான் ஒழிப்பேன் அப்படின்னு சொன்ன Nepal பிரைம் மினிஸ்டர் சர்மா ஒலியோட கவர்மெண்ட்டை இன்னைக்கு Nepal ல இருக்கிற இளைஞர்கள் ஒழிச்சு கட்டியிருக்காங்க. அதாவது India வுக்கு எதிராக மிகப்பெரிய பிரச்சாரம், India வில் இருக்கக்கூடிய பகுதிகளை ஆக்கிரமிச்சு மேப்பு போடுறது அப்படின்ற வேலையெல்லாம் Nepal ல இருக்கக்கூடிய சர்மா ஒலி கவர்மெண்ட் பார்த்தாங்க. அதுக்காக நம்ம மகிழ்ச்சி அடைகிறதா இல்லை இதுக்கு பின்னாடி சர்வதேச சதி இருக்கா அப்படின்னு வருத்தப்படுறதான்னு தெரில. ஏன்னா Nepal ஐ பொறுத்தளவுக்கு India கூட எல்லை பகிர்ற ஒரு நாடு, India வினுடைய நார்தர்ன் ஸ்டேட்ஸ் கூட, அதையும் தாண்டி India கூட ரொம்பவே நெருக்கமாக இருந்த நாடு ஒரு காலத்தில். ஆனால் இன்னைக்கு உறவுகள் நல்லா இல்லாமல் இருக்கலாம். ஆனால் Nepal இல் நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் இதயத்தை கணக்க வைக்கிற மாதிரி இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. ரெண்டாவது என்ன அப்படின்னா, இஸ்ரேல் வரம்பு மீறி போறாங்களோ, இஸ்ரேலை கேட்கறதுக்கு இந்த உலகத்துல யாருமே இல்லையா அப்படின்ற மாதிரி மேற்கு மேற்குலக நாடுகளும் சரி மத்திய கிழக்கு நாடுகளும் சரி புலம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா Trump ஐ பயன்படுத்தி Trump சொல்லாமலேயே அவர் சொல்லாத வேலைகள்லாம் இஸ்ரேல் பார்த்து வச்சிருக்காங்க. அது என்ன அப்படின்றத பத்தி நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னா, ஸ்ரீலங்கா, பங்களாதேஷ், Nepal, பாகிஸ்தான் இங்க எல்லா இடத்துலையுமே மிகப்பெரிய போராட்டம் நடந்துச்சு. பார்லிமெண்ட்டுக்குள்ள போனாங்க, prime minister office, president office எல்லா இடத்துக்குள்ளேயும் போய் மக்கள் சூறையாடினாங்க. ஏன்னா அந்த நாட்டில் ஆல்ரெடி இருந்த அரசாங்கம், பங்களாதேஷ் எடுத்துக்கிட்டா ஷேக் ஹசீனாவாக இருக்கட்டும், ஸ்ரீலங்காவை எடுத்துட்டா ராஜபக்ஷ அவர்களுடைய குடும்பமாக இருக்கட்டும், இப்போ Nepal எடுத்துக்கிட்டோம்னா கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் Nepal, அதாவது சர்மா ஒலி அவர்களுடைய அரசு, இவங்க எல்லாரையுமே அங்கே இருக்கக்கூடிய மக்கள் போராடி மிகப்பெரிய அளவில் நாங்கள் விரட்டிட்டோம் அப்படின்னு போராட்டம் முடிஞ்சோடனே கொண்டாடுதாங்க. ஆனால் போராட்டம் முடிஞ்சு கொண்டாடுதாங்களே, அதுக்குண்டான பலன் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஒன்றுமே கிடையாது லிட்ரலா. ஏன்னா நான் ஒரு தனி மனிதன், என்கிட்ட ஒரு காசு இருக்கு அப்படின்னா நல்ல குரோத் இருக்கக்கூடிய பேங்க்ல போடுவேனா இல்லை நாளைக்கு திவாலாகிற மாதிரியான ஒரு பேங்க்ல கொண்டு போய் போடுவேனா? பிரச்சனையே இல்லாத பேங்க்ல போய் தான் காசை போடுவோம். இப்போ இந்த ஸ்ரீலங்கா, பங்களாதேஷ், Nepal நடந்த பிரச்சனைகளுக்கு பின்னாடி இருக்கிற காரணம் ஒன்று ஊழல், இன்னொன்று வந்துட்டு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை. இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு எப்போ உருவாகும்? எல்லாருக்குமே அரசாங்க வேலை கொடுக்க முடியாது. அதுக்கு நிறைய முதலாளிகள் வந்து இன்வெஸ்ட் பண்ணி அவங்க இன்வெஸ்ட்மெண்ட்ல மூலியமா அவங்க பிஸ்னஸ் நடக்கணும். அந்த பிஸ்னஸ் நடக்கிறதின் மூலியமா அந்த இடத்த சுற்றி இருக்கிற நிறைய பேர்த்துக்கு வேலை வாய்ப்பு கொடுப்பாங்க. அதுக்கு அந்த முதலாளிகள் அந்த நாட்டில் கொண்டு வந்து பணத்தை போடணும். ஒருத்தன் தன்னுடைய பணத்தை கொண்டு வந்து ஒரு நாட்டிலேயோ ஒரு பேங்க்லேயோ போடுதான் அப்படின்னா அந்த நாடு எந்த அளவுக்கு சேஃபான நாடு அப்படின்றத பார்ப்பாங்க. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எந்த அளவுக்கு ஃப்ரெண்ட்லியானவங்க, எந்த அளவுக்கு வேலை பார்க்கக்கூடியவங்க, இந்த வேலை சொன்னால் செய்வாங்களா இல்லை இங்கே வந்துட்டு ஏகப்பட்ட ப்ராப்ளம் இருக்கா அப்படின்றத பார்த்து தான் கொண்டு வந்து பணத்தை போடுவாங்க. அப்படி இருக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வயலண்ட்டாக அரசாங்கத்தையே வெளியே அனுப்பியிருக்காங்க. அங்கே இப்போ வந்து நிலையான ஒரு ஆட்சி இல்லை, யார் பிரைம் மினிஸ்டர்னு தெரியல, யார்கிட்ட அதிகாரம் இருக்குன்னு தெரியல. உதாரணத்துக்கு பங்களாதேஷ்ல முகமது யூனுஸும் அவர் கூட ஒரு நாலு பேர் இருந்தாங்க. இப்போ யார்கிட்ட போய் பங்களாதேஷ்ல ஒரு பிரச்சனை அப்படின்னா இன்னொரு நாடுகள் பேசுறது அப்படின்றதே தெரியாத நிலைமை இருந்துகிட்டு இருக்கு. ஸ்ரீலங்கால இந்திய உதவியோட நிலைமை ஓரளவுக்கு செட்டில் ஆகி இன்னைக்கு ஸ்ரீலங்கா நல்லா இருந்துகிட்டு இருக்காங்க.
ஸ்ரீலங்காவினுடைய அந்த அதிபரான திசநாயக்காவே சொல்லியிருக்காரு, India மிகப்பெரிய அளவில் உதவுனாங்க நாங்கள் கஷ்டத்தில் இருக்கும்போது அப்படின்னு. ஆனால் இன்னைக்கு Nepal ல நடக்கிற பிரச்சனை அப்படின்றது பங்களாதேஷ் மாதிரி மாறிடுச்சு அப்படின்னா வெளிநாட்டுல இருந்து முதலீடு வராது. Nepal லயோ இல்லை பங்களாதேஷ்லயோ நிறைய பணம் வச்சிருக்கவங்க தான் சொந்த நாட்டில் இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க. அதுக்கு பதிலாக அமெரிக்காவில் போய் இன்வெஸ்ட் பண்ணி DonaldTrump கொடுத்தா அந்த கோல்டன் கார்டை வாங்கிட்டு அமெரிக்காவில் செட்டில் ஆயிடுவாங்கன்னு வச்சுக்கிடுவோமே. ஆனால் உள்நாட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் வந்தால் தான் வேலை வாய்ப்பு வரும். அப்படி இருக்கும்போது ஒரு பிரச்சனையை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அதை தான் இன்னைக்கு எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஜனநாயக நாடு அப்படின்னா அஞ்சு வருஷத்துக்கோ நாலு வருஷத்துக்கோ ஒரு தடவை எலெக்ஷன் வருது. அந்த எலெக்ஷன்ல இதுக்கு முன்னாடி இருந்த கவர்மெண்ட் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்கன்னா அவங்க ஜெயிப்பாங்க. அப்படி இல்லைன்னா எதிர்கட்சிகள் ஆட்சிக்கு வருவாங்க. இப்படிதான் ஒரு ஸ்மூத்தான டிரான்சிஷன் ஒரு ஜனநாயக நாட்டில் நடக்கணும். அப்படி நடந்தாதான் அங்கே ஸ்டேபிளான கவர்மெண்ட் இருக்கு அப்படின்னு அர்த்தம். இப்போ அமெரிக்கா வந்து மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. அமெரிக்காவில் எந்த அதிபருக்கு எதிராக இப்பேற்பட்ட ஒரு போராட்டம் நடந்தது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா கிடையவே கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் அமெரிக்காவுக்கு எதிராக இருக்கக்கூடிய நாடுகளில் மிகப்பெரிய அளவில் இந்த மாதிரி போராட்டத்தை அமெரிக்கா தூண்டிக்கிட்டு தான் இருக்காங்க. அமெரிக்கா ஒரு ஜனநாயக நாடு. அமெரிக்கால ஐம்பதுக்கும் மேற்பட்ட அதிபர்கள் முந்நூறு வருஷமா உலகத்திலே பழைய டெமோக்ரஸி. இப்பேற்பட்ட அமெரிக்க ஜனநாயகத்துல இந்த மாதிரி புரட்சி எப்ப நடந்திருக்கு, எந்த அமெரிக்க அதிபருக்கு எதிராக இந்த மாதிரி அங்கே நாட்டில் இருக்க மக்கள்லாம் போராடி இருக்காங்க அப்படின்னு பார்த்தா அது ரொம்பவே சொற்பமாக தான் இருக்கும். ஆனால் பங்களாதேஷ்ல, Nepal ல, ஸ்ரீலங்கால நடந்த பேட்டர்ன்லாம் அமெரிக்கால நடந்ததே கிடையாது. நம்ம அதுக்கு ரொம்ப சிம்பிளா சொல்லிட்டு போயிடுவோம், அமெரிக்கர்கள்லாம் பணக்காரங்க, வசதியா இருக்காங்க அப்படின்ட்டு. ஆனால் அது கிடையாது. அமெரிக்காவிலையும் நிறைய பேர் வேலை இல்லாமல் இருக்காங்க, வேலை இல்லாத திண்டாட்டம் இருக்கு. கவர்மெண்ட் ஃபண்டை வாங்கிட்டு நிறைய பேர் காலத்தை ஓட்டுறவங்க இருக்காங்க. அதையும் தாண்டி தெருக்கல்ல அப்படின்னு ஏகப்பட்ட இடங்கள்ல மக்கள் கஷ்டத்துல இருக்காங்க. ஒரு சார்ந்த மக்களுக்கு அங்க இருக்கிற கவர்மெண்ட் பிடிக்கும், இன்னொரு சார்ந்த மக்களுக்கு அங்க இருக்கக்கூடிய கவர்மெண்ட் பிடிக்காது. ஆனா அவங்கெல்லாம் இப்படிதான் அவங்க நாட்டை எதிர்த்து போராடுறாங்களா அப்படின்னு கேட்டா கிடையாது. ஏன்னா அவங்கள தூண்டி விடுறதுக்கு யாரும் கிடையாது. ஏன்னா தூண்டி விடுறதே அமெரிக்கா தான். அமெரிக்காக்குள்ளேயே அமெரிக்கா தூண்டி விட மாட்டாங்க. அமெரிக்கா அதனால ஸ்டேபிளான கண்ட்ரியா இருக்கு. அங்க வந்துட்டு உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா பணக்காரங்களா இருந்தாலும் சரி, நிறைய பணத்தை கொள்ளையடிச்சவங்களா இருந்தாலும் சரி, அமெரிக்கா யூகேன்னு போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஜாலியா இருக்காங்க. ஏன்னா அது ஒரு சேஃபான நாடு. அங்க மக்கள் இந்த மாதிரி பிஹேவ் பண்றது இல்லை. ஆனா இந்த மாதிரி மக்களை பிஹேவ் பண்ண தூண்டுறது யாருன்னா அமெரிக்கா, அவங்க இருக்கக்கூடிய சிஐஏ, டீப் ஸ்டேட் மாதிரியான விஷயங்கள் தான். Nepal ல ஏன் போராட்டம் அப்படின்னு கேட்கும்போது சோஷியல் மீடியாவை பேன் பண்ணிட்டாங்க. சோஷியல் மீடியாவை ஏன் பேன் பண்றாங்க அப்படின்னா, Nepal அரசாங்கம் சொல்லுது, இந்த மாதிரி Nepal க்குள்ள ஒரு ஆஃபீஸ் வைங்க, நாங்கள் சொல்றதை வந்து நீங்க பண்ணணும். உதாரணத்துக்கு நாங்கள் ஒரு போஸ்ட் எங்கள் அரசாங்கத்துக்கு எதிராக வருது அப்படின்னு சொன்னோன்னா நீங்க உங்களுடைய ட்விட்டராக இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், யூடியூபாக இருக்கட்டும், உடனடியாக அதை நீக்குங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதே மாதிரி Nepal க்குள்ள ஆஃபீஸ் ஆரம்பிங்கன்னு சொன்னாங்க. ஆனால் யாருமே கேட்கல. ஏன்னா நாங்கள்லாம் அமெரிக்க நிறுவனங்கள், Nepal மாதிரி சின்ன நாடு சொல்றதெல்லாம் கேட்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. Nepal அரசாங்கம் வேற வழி இல்லாமல் தடை பண்ணாங்க.
அதே நேரத்தில் Nepal அரசாங்கம் தடை பண்ண உடனே இந்த சோஷியல் மீடியா அக்கௌண்ட்ஸ்லாம் வச்சு யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்த இளைஞர்கள், ஏன்னா Nepal ஐ பொறுத்தளவுக்கு இளைஞர்களுக்கு வேலை கிடையாது, இல்லை Nepal இல் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது. அங்கே இருக்கக்கூடிய அரசாங்கமுமே இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்காமல் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுடைய குடும்பத்தை ஃபோக்கஸ் பண்ணினாங்க. அங்கே இருக்கக்கூடிய Nepal இல் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கஷ்டப்பட்ட இளைஞர்கள் வந்துட்டு அவங்களுடைய கவலைகளை, கண்ணீரை வந்துட்டு ஃபேஸ்புக்லேயும் ட்விட்டர்லேயும் யூடியூப்லேயும் போஸ்ட்டாக போட்டு அதன் மூலியமாக வரக்கூடிய சம்பாத்தியம், விலாக் போடுறது, ஏதாச்சும் ஒன்று பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் Nepal இல் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் அவங்களுடைய குடும்பம்லாம் என்ன பண்ணுதாங்க அப்படின்னா வெளிநாடுகளுக்கு சுற்றுலா போய் அதை போஸ்ட் போடுறது, அந்த மாதிரிலாம் பண்ணி Nepal மக்கள்கிட்ட மிகப்பெரிய அளவில் கெட்ட பேரை சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ பேன் பண்ண உடனே அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் என்ன நினைக்காங்க அப்படின்னா, அரசாங்கத்துக்கு எதிராக நாங்கள் பேசுதோம், அதை பொறுக்க முடியாத அரசாங்கம் பேன் பண்ணிட்டு அப்படின்னு சொல்லி nepo kids, nepo babies, Gen Z அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள்லாம் அரசாங்கத்திற்கு எதிராக போ ஒரு ரேலி அப்படின்ற மாதிரி ஆரம்பிக்காங்க. அது ஒரு போராட்டமாக மாறுது. பிரதமர் ரிசைன் பண்ண வைக்காங்க. முன்னாள் பிரதமரனுடைய வீட்டை வந்து எரிக்காங்க. அவருடைய மனைவி வீட்டுக்குள்ளே இருந்து எரிஞ்சு போகிறாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அரங்கேறுது. Nepal அரசாங்கத்தை பொறுத்தளவுக்கு India வுக்கு எதிரான அரசாங்கம் தான். ஆனால் அங்கே நடக்கக்கூடிய விஷயங்கள் ரசிக்கிற மாதிரி இல்லை. ஏன்னா இது அமெரிக்காவினுடைய சிஐஏவினுடைய ப்ராஜெக்ட் அப்படின்றது தெள்ள தெளிவாக தெரியுது. ஏன்னா ஸ்ரீலங்கா பங்களாதேஷ் நடந்த அதே பேட்டர்ன் Nepal இல் நடக்கு. ஸ்ரீலங்காவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சைனாவுக்கு ஆதரவான நாடு, பங்களாதேஷ் India வுக்கு ஆதரவான நாடாக இருந்துச்சு அங்கே இருக்கக்கூடிய அரசு சொல்கிறேன். இப்போ Nepal வந்து முழுக்க முழுக்க சைனாவுக்கு ஆதரவான நாடு. India வை பல இடங்கள்ல எதிர்க்காங்க, ஆனால் சைனாவுக்கு ஆதரவாக இருக்காங்க. இந்த எல்லா சின்ன சின்ன நாடுகிட்டையும் Trump உக்கு நோபல் பரிசு கொடுங்கன்னு அமெரிக்கா கேட்டு பார்க்காங்க. ஷர்மாவலி வந்து ஒரு கம்யூனிஸ்ட் பார்ட்டி தலைவர்ன்றதுனால ஒரு முதலாளித்துவ நாட்டினுடைய தலைவருக்கு நான் அதை அப்படி என்னால் பரிந்துரை பண்ண முடியாதுன்னு மறுக்காரு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தொடர்ந்து அரங்கேறிட்டே இருக்கு. பங்களாதேஷ்ல அதே மாதிரி அமெரிக்க இராணுவ தளத்தை அமைக்கலாமா அப்படின்னு கேட்டாங்க. ஷேக் ஹசீனா முடியாதுன்னு சொன்னாங்க. ஸ்ரீலங்கால முழுக்க முழுக்க சைனாவுக்கு அடிமையான அரசாங்கம் மாதிரி அந்த அரசாங்கம் போய்கிட்டு இருந்துச்சு. இவங்க எல்லாத்தையும் அமெரிக்கா கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக அங்கே ரெஜிம் சேஞ்ச் நடத்தி காட்டினாங்க. அதே ரெஜிம் சேஞ்ச் பேட்டர்ன் தான் இன்னைக்கு Nepal லையுமே நடந்திருக்கு. ரெஜிம் சேஞ்ச் வந்து, அதாவது ரெஜிம் சேஞ்ச்னா அரசாங்கத்தை சேஞ்ச் பண்றது ஜனநாயக நாட்டில் ஓட்டு போட்டு நடக்கணுமே தவிர பிரைம் மினிஸ்டர், பார்லிமெண்ட்டு, அங்கே இருக்கக்கூடிய ஃபினான்ஸ் மினிஸ்டரு, சின்ன சின்ன சீஃப் மினிஸ்டர்ஸ் இவங்க வீட்டெல்லாம் எரிச்சு கொளுத்தி ரிசைன் பண்ண வச்சு நடந்துச்சு அப்படின்னா அந்த நாடு மேலே குளோபல் இன்வெஸ்டர்ஸ்க்கு நம்பிக்கை இல்லாமல் போயிடும். இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் நாட்டுக்குள்ளே இருந்தும் வராது, நாட்டுக்கு வெளியே இருந்தும் வராது அப்படின்றது தான் நம்ம பங்களாதேஷ்லையும் பார்க்குறோம், ஸ்ரீலங்காவிலையும் பார்க்குறோம். இந்த நாடுகள்லாம் ஏன் இப்படி அமெரிக்கா தூண்டுதாங்க அப்படின்னா, அப்பந்தான் இந்த நாடுகள் வந்து வறுமையில் இருக்கும். அங்கே ஒரு அமெரிக்கா சொல் பேச்சை கேட்கக்கூடிய ஒரு பொம்மை அதிபரோ பொம்மை பிரதமரோ வருவார். அமெரிக்கா பேச்சை கேட்டு அதன்படி நடப்பார். அமெரிக்காவுக்கு உலக அரங்கில் ஆதரவு கொடுப்பாரு. நம்பர் காமிச்சிக்கலாம், இத்தனை நாடு என் பின்னாடி இருக்காங்க அப்படின்னு. அந்த ஒரே காரணத்துக்காக தான் அமெரிக்கா இன்ட்ரெஸ்ட்டுக்கு எதிராக போகக்கூடிய நாடுகளை அமெரிக்கா எப்படி டீல் பண்ணுதாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதில் ஒரு விஷயம்தான் இன்னைக்கு Nepal லையுமே நடந்து முடிஞ்சிருக்கு. ஒரு காலத்தில் மத்திய கிழக்குல இதே டெக்னிக்கை வந்து பண்ணிக்கிட்டு இருந்த அமெரிக்கா இன்னைக்கு எல்லா நாடுகள்லையும் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க, ஆசிய நாடுகளில்.
இது எங்கே போய் முடியும் அப்படின்னு தெரில. ஆனால் எல்லா பிரச்சனைக்குமே அமைதி தான் ஒரு தீர்வாகணும். இந்திய பிரதமர் கூட நாங்கள் Nepal உக்கு உதவி பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனால் இந்த பேட்டர்னில் அரசாங்கம் சேஞ்ச் ஆகிற எந்த ஒரு நாடுமே உருப்பிட்டதா சரித்திரமே இல்லை. Nepal உக்கும் அதே நிலைமை தான் வரப்போகுது அப்படின்ற மாதிரி அறிஞர்கள் சொல்லுதாங்க. இஸ்ரேல் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இப்போ கத்தார் தலைநகர் தோஹாக்குள்ள அவங்களுடைய விமானங்கள் அனுப்பி பத்துக்கும் மேற்பட்ட விமானங்கள் அனுப்பி கத்தாருக்கு சொந்தமான அதுவும் தோஹா தலைநகரில் இருக்கக்கூடிய இடங்களை தாக்கியிருக்காங்க. என்ன அப்படின்னு கேட்கும்போது ஹமாஸ் தலைவர்கள் அங்கே இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லுதாங்க. அதே நேரத்தில் நாங்கள் மட்டுமே பண்ணோம் அப்படின்ற மாதிரி இஸ்ரேல் சொல்லியிருக்காங்க. இஸ்ரேல் ஒரு விஷயம் பண்ணதாங்க அப்படின்னா அமெரிக்காவுக்கு தெரியாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அமெரிக்காவுக்கு தெரிஞ்சு அமெரிக்காவினுடைய அப்ரூவலோட இஸ்ரேல் இதை பண்ணியிருக்காங்க அப்படின்னு அரபுலக நாடுகளால் குற்றம் சாட்டப்படுது. ஆனால் டொனால்ட் ட்ரம்ப்பால் இதை மறுக்கவும் முடியலை. டொனால்ட் ட்ரம்ப்பை பயன்படுத்தி இஸ்ரேல் இந்த மாதிரி அழிச்சாட்டியங்கள்லாம் பண்ணுதாங்க அப்படின்ற மாதிரியும் ஒரு நிறைய விமர்சனங்கள் இஸ்ரேல் மாதிரியும் DonaldTrump மேலேயும் எழும்பிக்கிட்டு இருக்கு. இஸ்ரேல் வந்து பத்து விமானங்களை கத்தாருக்குள்ள அனுப்புதாங்க. ஆனால் கத்தார் ரேடார் அதை கண்டுபிடிக்கலையான்னு கேட்டால் அதில் இருக்கக்கூடிய மர்மம் வந்து இன்னும் விளக்கப்படாத ஒரு விஷயமா இருந்துகிட்டு இருக்கு. கத்தார் ஏர் ஸ்பேஸை அமெரிக்கா கண்ட்ரோல் பண்றதுனால கத்தாருக்கு வார்னிங் கொடுக்காம இருந்திருக்காங்க அப்படின்ற மாதிரியான விமர்சனங்களுமே எழும்ப ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா India ஒரு ட்ரோனை பாகிஸ்தானுக்குள்ள அனுப்புனாலோ பாகிஸ்தான் ட்ரோன் India க்குள்ள வந்தாலோ கண்டுபிடிக்கும். சின்ன ட்ரோனையே கண்டுபிடிக்கும் போது பத்து ஃபைட்டர் ஜெட்டு பறந்து கத்தாருக்குள்ள வந்திருக்கு. ஆனால் கத்தாருக்கு வந்து வார்னிங் கிடைக்கல அப்படின்னா அது ரொம்பவே ஆச்சரியமான ஒரு விஷயம்தான். கத்தார்ல இருக்கக்கூடிய அரசு வந்து பொங்கி எழும்ப ஆரம்பிச்சிருக்காங்க. எந்த ஒரு நாட்டின் மீது பற்று கொண்ட குடிமகனாக இருந்தாலும் சரி, கத்தார்ல இருக்கக்கூடியவங்க குறிப்பா இந்த விஷயத்தை கேட்டால் அவங்களுக்கு கோபம் தான் வரும். ஆனால் அரசாங்கத்தை எதிர்த்து அவங்களால பெரிய அளவு கேள்வி கேட்க முடியல அப்படின்னாலுமே அதை பற்றி யோசிப்பாங்க. மத்திய கிழக்கு முழுக்க பெரும் பதற்றத்தை இஸ்ரேல் உருவாக்கியிருக்கு இந்த ஒரு தாக்குதலால் அப்படின்னு சொல்லப்படுது. இஸ்ரேலை பொறுத்தளவுக்கு ஹமாஸ் தலைவர்கள் எங்க இருந்தாலும் நாங்கள் தேடி வேட்டையாடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லுதாங்க. அதனுடைய ஒரு பகுதியாக தான் இது நடக்குது அப்படின்னு வச்சுக்கிட்டாலுமே இந்த கத்தார்ல தாக்கப்பட்டவங்க இஸ்ரேல் அமைதி பேச்சுவார்த்தைக்கு சம்பந்தப்பட்டவங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. DonaldTrump வந்து எல்லாம் இஸ்ரேல் பிணைய கைதிகள் உயிரோட இருக்காங்களோ இல்லை இறந்துட்டாங்களோ அவங்களோட உடம்பையே ஒப்படைச்சிருங்க, ஒப்படைச்சிட்டு உட்காந்து நம்ம அமைதி பேச்சுவார்த்தை நடத்தலாம் அப்படின்ற மாதிரி முந்தின நாள் சொல்லுதாரு. அதுக்கு அடுத்த நாள் இஸ்ரேல் இப்படி ஒரு காரியத்தை பண்ணுதாங்க அப்படின்னா Trump ஆசீர்வாதம் இல்லாம இதை பண்ணிருக்கவே முடியாது அப்படின்ற மாதிரியும் அறிஞர்கள் வந்து உறுதியா சொல்லுதாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் மத்திய கிழக்குல நடந்துகிட்டு இருக்கு. ரஷ்யா உக்ரைன் போற நிறுத்த இவ்வளோ பெரிய முயற்சி எடுக்கக்கூடிய Trump இஸ்ரேலுக்கு இவ்வளோ பெரிய அளவில் ஃப்ரீ ஹேண்டு கொடுத்துருக்காரு அப்படின்ற மாதிரியான விமர்சனங்களுமே ரெண்டு நாட்டு தலைவர்கள் மேலேயும் எழும்பிக்கிட்டு தான் இருக்கு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஜெய் ஹிந்த்.